வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் இத்தொடரில் ஒரு சிறிய ஆன்மீக கதையை கேட்கப் போகிறோம். இந்த கதை மனித வாழ்க்கையில் சந்திக்கும் சிரமங்கள், அவற்றை எப்படி தாண்டி அமைதி அடைவது என்பதை சொல்லித்தரும். ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். வெளியில் இருந்து பார்த்தால் அவனுக்கு எல்லாமே இருந்தது. நல்ல வேலை, நல்ல சம்பளம், அழகான குடும்பம், சொத்து, வீடு எல்லாம். ஆனாலும் அவனுடைய மனசு எப்போதும் அமைதி இல்லாமல் இருந்தது. ஒரு சோர்வு, ஏதோ ஒன்றுதான் பூர்த்தி இல்லை என்ற உணர்வு. அவன் நினைத்தான், இன்னும் கொஞ்சம் இருந்தால்தான் சந்தோஷம் வரும் என்று. அதனால் அவன் பொருட்களை வாங்கி கொண்டே இருந்தான். வீடு, வண்டி, புதிய சாதனங்கள் எல்லாம் வாங்கினான். ஒவ்வொரு முறையும் சில நாட்கள் சந்தோஷம் இருந்தது. ஆனால் விரைவில் அது மாறிப்போனது. வாழ்க்கை முழுக்க இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்ற பசியோடு ஓடிக்கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவன் மனம் மிகுந்த சோர்வோடு, நான் எப்போதுமே தேடிக்கொண்டே இருக்கிறேன், ஆனால் அமைதி கிடைக்கவில்லை. உண்மையான சந்தோஷம் எங்கே இருக்கிறது என்று ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். தேடிக்கொண்டே பலரிடமும் கேட்டான். நண்பர்களிடமும் பெரியோர்களிடமும். ஆனால் யாருமே அவனுடைய மன வெற்றிடத்துக்கு பதில் சொல்ல முடியவில்லை. சோர்ந்து திரிந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவன் ஒரு ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்த சன்னியாசியை பார்த்தான். அந்த முதியவரின் முகத்தில் இருந்து அமைதி, கண்களில் இருந்த சாந்தம் அருணின் மனதில் ஒரு புதுமையான அமைதியை எழுப்பியது. உடனே அவன் அருகே சென்று கேட்டான், ஆசிரியரே, எனக்கு எல்லாம் இருக்கிறது. ஆனால் நான் சந்தோஷமாக இல்லை. மனம் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. எங்கே சென்றாலும் அமைதி கிடைக்கவில்லை. உண்மையான அமைதி எங்கே இருக்கிறது? அப்படின்று சன்னியாசியிடம் சிரித்துக்கொண்டே அமைதியான குரலில் சொன்னான். அதற்கு அவர், மகனே, நீ தேடுகிற அமைதி வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளே இருக்கிறது. ஆசைகளை அடக்கும் போதுதான் மனம் அமைதியாகும். நீ தினமும் சில நிமிடங்கள் உன் மூச்சை கவனித்து உன் சிந்தனையை அமைதியாக்கி பார். மெதுவாக உன் மனம் உனக்கு உண்மையான சந்தோஷத்தை தரும். அருண் அந்நாளிலிருந்து தியானம் செய்ய தொடங்கினான். முதல் நாளில் மனம் எங்கே ஓடியது. இரண்டாம் நாளில் அதே நிலை. ஆனால் அவன் விடவில்லை. மெதுவாக அவன் மூச்சில் கவனம் செலுத்தினான். நாட்கள் கடந்து செல்ல செல்ல அவன் சிந்தனையை அமைதியாகத் தொடங்கியது. தியானம் செய்யும் போது அவன் மனதில் தோன்றிய கவலைகள் மெதுவாக மறைந்தன. சில வாரங்கள் அவன் உள்ளுக்குள் ஆழ்ந்த அமைதியை உணர்ந்தான். அப்போது அவன் புரிந்து கொண்டான், உண்மையான சந்தோஷம் பொருள்களில் கிடையாது, அது என்னுள் இருக்கிறது. அந்த உணர்வோடு அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த நாளிலிருந்து அவன் வாழ்க்கை மாறியது.
பிரச்சனைகள் வந்தாலும் மனம் சிதறவில்லை. சண்டைகள் நடந்தாலும் மனம் அமைதியாக இருந்தது. வேலை அழுத்தம் இருந்தாலும் அது அவனை சோர்வடையச் செய்யவில்லை. காரணம், அவன் கற்றுக்கொண்ட அமைதி என்றால் சிரமமில்லாத வாழ்க்கை அல்ல, சிரமங்களுக்குள் மனம் சமநிலையில் இருப்பதுதான் உண்மையான அமைதி. நண்பர்களே, இந்த கதை நமக்கு சொல்லும் உண்மை என்னவென்றால், எவ்வளவு சவால்கள் வந்தாலும், எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும், நம்முள் இருக்கும் அந்த அமைதியை கண்டுபிடிக்க கற்றுக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கையை உண்மையிலேயே ஆனந்தமாக மாறும். ஆசைகள் குறைந்தால் மனம் தெளிவடையும். மனம் தெளிவானால் வாழ்க்கை ஆனந்தமாகும். வெளியில் எதையும் தேடத் தேவையில்லை. அமைதி நம்முள் உள்ளது.